எனது அன்பிற்குரிய என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் மற்றும் எனது வீடியோக்களை விரும்பி பார்க்கின்ற அனைவருக்கும் எனது இனிய காலை வெள்ளிக்கிழமை வணக்கங்கள். இன்று ஒரு அலுவலாக நான் வெளியில் போக வேண்டியிருக்கிறது. எனவே வெளிக்கிட்டு நிற்கிறேன். எனவே அதுக்கு முதல் ஒரு பதிவை நான் வெளியிடலாம் என்று நினைக்கின்றேன். உங்களுடைய ஆதரவு எனக்கு மிகப்பெரிய ஆதரவு. 1000த்துக்கு மேற்பட்ட சப்ஸ்கிரைபர்ஸ் வர வேணும் என்பதற்காக நிறைய வீடியோக்களை போட்டுக்கொண்டு வந்தேன். இப்பொழுது அது 1000த்துக்கு மேல் இன்னும் கொஞ்சம் தாண்டி நிற்கின்றது. 1000த்துக்கு மேல் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்துவிட்டது. வியூஸும் 1.75 லட்சத்துக்கு கிட்ட வந்து நிற்கிறது. ரெண்டும் ஓகே. ஆனால் வாட்ச் ஹவர்ஸ் மட்டும்தான் குறைவாக இருக்கிறது. அது இந்த ஷோர்ட்ஸ் போடுவதால் வரப்போகிறது கிடையாது. ஏனென்றால் ஷோர்ட்ஸ் வந்து ஒரு நிமிஷத்துக்குள் முடிந்துவிடும். நான் முன்பும் குறிப்பிட்டிருக்கிறேன். அதுக்கு லிப் போட வேணும் என்று சொல்கிறார்கள். பெரிய வீடியோக்களாக போட்டால் தான் கூடிய நேரம் எடுக்கும். மற்றது வந்து சில பேர் வந்து வீடியோக்களை தொடர்ந்து பார்க்காமல் ஸ்கிப் பண்ணி விட்டு போகிறதாலையும் அப்படியும் சில பிரச்சனைகள் ஏற்படும். என்னவோ எப்படி இருந்தாலும் நான் மற்றவர்களோடு ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது எனது சேனலுடைய வளர்ச்சி திருப்திகரம் என்று தான் நான் நினைக்கின்றேன். ஏனென்றால் அது நான் உண்மையிலே ஆக்டிவாக நான் இந்த யூடியூப்பில் ஈடுபட தொடங்கி ஒரு 5 மாதத்துக்குள்ளே தான். ஏன்னா 5 மாதத்துக்குள்ளே இப்போ 1010ஓ 1012ஓ தெரியலை, பார்த்தா தான் தெரியும், அவ்வளோ சப்ஸ்கிரைபர்ஸ் வந்திருக்கு. ஆனபடியால் அது ஓரளவுக்கு பரவாயில்லை. வேறு சில பேர் சொல்லிச்சினம், தாங்கள் 4-5 வருடங்களாக வச்சிருக்கிறோம், தங்களுக்கு வரையில் எப்படி, உங்களுக்கு என்னென்று வருகிறது, என்ன போடுற நீங்கள் என்று கேட்டார்கள். நான் சொன்னேன், சினிமா பாட்டுகள், நல்ல பழைய நல்ல பாட்டுகளை எடுத்து போடுவேன், ஆக்ஷன் நான் கொடுப்பேன், மற்றது வேறு தகவல்கள் இருந்தால் அதுகளையும் சேகரித்து போடுவேன். உண்மையிலே கல்வி சம்பந்தப்பட்ட வீடியோக்கள் வெளியிடுறதுக்கு எனக்கு நல்ல விருப்பம். உண்மையில் இந்த மின் பாதுகாப்பு தொடர்பாக இதற்கு முதலும் ஒரு வீடியோ நான் வெளியிட்டேன். நான் இடிமின்னல் எவ்வாறு உண்டாகிறது, இடிமின்னலின் போது எவ்வாறு பாதுகாப்பு பெற வேண்டும். ஆனால் உண்மையில் இப்போ சில நாட்களுக்கு முன் மிகவும் ஒரு வருந்தக்கூடிய ஒரு சம்பவம். இங்கே ஒரு காலநிலை மோசமாகி நான் வாழ்க்கையிலே பார்க்காத அளவுக்கு பெரிய இடிமின்னல் பாதிப்புகள் ஏற்பட்டது. உண்மையிலே பயந்து நடுங்கிக் கொண்டு எல்லோரும் வீட்டுக்குள் அர்ஜுனா அபயம் என்று சொல்லி கொண்டு தான் இருக்கின்ற நிலைமை. எனக்கும் இடி முழக்கம் என்றால் உண்மையில் பயம்தான். இப்போ இந்த வயதிலையும் இடி முழக்கம் என்றால் பயம்தான். ஆனால் எமது அயல் கிராமம் ஒன்றில் ஒரு வாலிபர், அதுவும் குடும்பத்துக்கு 4 பெண் பிள்ளைகளுக்கு ஒரு ஆண் பிள்ளை என்று அந்த ஆண் பிள்ளை தோட்ட வேலை நடந்தபோது தென்னை மரத்தோடு நின்றிருக்கிறார். பெரிய இடிமின்னல் வந்ததால் அவர் அந்த இடத்திலேயே அவருக்கு அந்த மின்னல் அதிர்ச்சியில் அவருடைய உயிர் போய்விட்டது. அவரோடு நின்ற நண்பர்கள் தூக்கி வீசப்பட்டு சிகிச்சை பெற்று கொண்டிருப்பதாக அறிந்தேன். இந்த நிலைமை எவ்வளவு கவலைக்குரிய நிலைமை. உண்மையில் இடிமின்னல் என்று அதை விட இன்னொரு பிரச்சனை, அவர் காலுக்கு அவர் பாட்டா ஸ்லிப்பர் கூட போடலையாம். ரப்பர் காலணி போட்டிருந்திருந்தாலும் கொஞ்சம் தூக்கி எறிஞ்சிட்டு ஒருவேளை உயிர் தப்புற வாய்ப்புகள் கிடைச்சிருக்கும். இப்போ தென்னை மரத்தோடு நின்றது பிழை, அடுத்தது வெறும் காலோடு நின்றது பிழை. இடிமின்னல் நேரம் உண்மையில் இடிமின்னல் நேரத்தில் வெட்ட வெளிக்குள்ளால் நடந்து போகிறதோ உயரமான மரங்களுக்குள்ள நிற்கிறதோ பிழை. எங்கேயோ ஒரு இடத்துல அப்படியே உடம்பு குறுகி இருந்துடணும். கீழே உயரமாக நின்றால் தான் அந்த இழுத்த மாதிரி இழுக்கும். உண்மையில் அந்த உயரமான மனிதர்களுக்கு கூட.